Hello friends, welcome to Arasi samayal. நீங்கள் நம்ம வீடியோவில் நம்ம சின்ன வயசில் வானலில் சிக்கன்லாம் குழம்பு கறியெல்லாம் செஞ்ச பிறகு செஞ்சு கொடுப்பாங்க. அந்த சாதம் சூப்பராக இருக்கும். வானலில் கறியெல்லாம் எடுத்து வச்சுட்டு மீதி கொஞ்சம் வச்சு அதில் சாதம் போட்டு தருவாங்க. இப்போ அதை நம்ம வந்து நேரடியாக செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் ஒரு கரண்டி, அதாவது ஒரு 25 ml நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, இப்போ வதங்கிக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஒரு 200 சிக்கன் தான் இருக்கும், கம்மியாக தான் வச்சுருக்கேன். சாதம் கொஞ்சம் கலராக வர்றதுக்காக நான் தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதை வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு தக்காளி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உருளைக்கிழங்கு சாதம், கத்திரிக்காய் சாதம், இந்த மாதிரி காய்கறி சாதம்லாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மெத்தடு தான் இதுவும். இது பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நம்ம கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கலாம். இது நல்லா வதக்குற உடனே தயிர் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் தயிர் இந்த அளவுக்கு போதும். இப்போ நான் தண்ணி வடிச்சிட்டு ஒரு 200 கிராம் சிக்கனு இதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விடுவோம். இன்னும் நான் மூடி வைக்கவே இல்லை. இன்னும் இப்போ தான் இனிமேல் மூடி வைக்க போகிறேன். ஒரு கையளவு தண்ணி தெளிச்சிக்கலாம். இந்த சிக்கன் வேகட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம். வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் கம்மியாக போடுறேன். இப்போ நம்மளோட வானல் சாதம் ரெடி பண்ணலாம். இப்போ கறி நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிக்குச்சு. இப்போ நான் ஒரு கப்பு ரைஸ் வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் ரைஸுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் இந்த ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். நான் சாதாரண அரிசி தான், வீட்டில் எப்பயும் வடிக்கிற அரிசி தான் வடிச்சிருக்கேன். அதே தான் ஆற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை ஃப்ரைட் ரைஸ் மாதிரி தான் கிளறிக்கணும். நம்ம வேறு எந்த இதில் மிளகுத்தூள் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா போட வேண்டியதில்லை. இதுதான் நம்ம வந்து வானல் கோழி வானல் வடை சோறு. வானலில் பிசைஞ்சு தந்தாங்களா அழுதுக்கு அடம் பிடிக்கும் சின்ன வயசில். கோழி வானல் சோறு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு ஸ்கூலுக்கு அனுப்பலாம். சாயங்காலம் வரும்போது செஞ்சு வச்சுட்டிங்கன்னா மீதி சாதத்தை சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சாதத்தை கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
கொஞ்சம் போல் மல்லி இலை தூவிட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை நிறுத்திட்டேன். இந்த மாதிரி ஒரு கப்பில் வச்சு நம்ம அழுத்திட்டு தட்டில் வச்சோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். நம்மளோட கோழி வாணல் சோறு ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிட்டுக்கலாம்.